Sri Adinath Jain temple number அறுபத்தி ரெண்டு துளசிங்கம் தெரு பெரம்பூர் சென்னை பதினொன்று. Unit of Shrimati Jamkubai Salecha prayer hall. நான் இதற்கு முன்பு ஒரு முறை வந்துள்ளேன். ஆதிநாத் என்பவர்தான் சமண மதத்தை முதன் முதலில் தோற்றுவித்தவர். எப்பொழுது என்றால் ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு வருடங்களுக்கு முன்பு முதன் முதலில் இவர்கள்தான் வைசாலியா வைசாலி நான் நினைக்கிறேன், அந்த இடத்தில்தான் இந்த மதத்தை தோற்றுவித்தார். சமகாலத்தில் தோன்றிய ஒரு மதம் பௌத்த மதம். மா புத்தர், கௌதம புத்தர் அவர்கள் எந் எப்படி எப்ப எந்த நேரத்திலாவது இந்த பகுதிக்கு வரும்பொழுது, பெரம்பூர் வரும்பொழுது நான் இந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டு போவது உண்டு. இன்று வந்தேன். அந்த ஆதிநாத்தை பார்த்துவிட்டு தரிசனம் செய்துவிட்டு வீட்டிற்கு திரும்புகிறேன். நான் வந்ததற்குத்தான் என்னையும் இப்படி ஒரு படத்தை எடுத்துக்கொள்கிறேன்.